கவியரசு கண்ணதாசன் வரிகள் ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே வெள்ளை மனிதன் வேர்வையும் கருப்பு மனிதன் கண்ணீரும் உப்பு நீரின் வடிவிலே ஒன்று சேரும் கடலிலே ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான் அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை கட்டினான் மற்றும் ஒருவன் மண்ணிறங்கி பொன்னை தோண்டினான் நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான் இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான் வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப்போகிறான் மன்னராட்சி காத்து நின்றதெங்கள் கைகளே மக்களாட்சி ஆட்சி காண செய்ததெங்கள் நெஞ்சமே எங்கள் ஆட்சி என்றும் ஆளும் இந்த மண்ணிலே கல்லில் வீடை கட்டி தந்ததெங்கள் கைகளே கருணை தீபம் ஏற்றி வைத்ததெங்கள் நெஞ்சமே இல்லை என்பதில்லை நாங்கள் வாழும் நாட்டிலே கருணை தீபம் ஏற்றி வைத்ததெங்கள் நெஞ்சமே இல்லை என்பதில்லை நாங்கள் வாழும் நாட்டிலே என்று பாடலை முடிக்கிறார் கவியரசு கண்ணதாசன் நாளை கண்ணதாசனுடைய வேறு ஒரு பதிவை நாம் பார்க்கலாம்